வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய எனது கற்பனை ஓட்ட ஓர் நிஜ உண்மையை விளக்குவதற்கான காட்சி அமைப்புதான் இன்றைய தலைப்பு. வாருங்கள், இன்றைய தலைப்பாம் ஏன் பிறந்தோம் என்ற சிந்தனைக்கு உரியது. நிஜ உறவுகளின் அரவணைப்பும் இல்லாமல் தனித்து விட்டு சென்ற பெற்றோர்கள் யாரென்றும் தெரியாமல் தவித்து நிற்கின்ற ஒரு வாழ்வும் ஒரு வாழ்வா என்று ஏங்கி நின்றான் 12 வயது மதிக்கத்தக்க சிறுவன் சித்தையா என்பவன். விடியல் என்கிற பொழுது மட்டும் விடிந்து கொண்டுதான் இருந்ததே ஒழிய ஒவ்வொரு நாளும் அவன் மனம் விடியவில்லை. இவன் மனதுள் எழும் தனிமையான சூழல் நிழல் காரணம் என்ன, சூழ்நிலையின் காரணம் என்ன என்பது மட்டும் இவனுக்கு ஒரு நாளும் புரியவே இல்லை. பின்பு ஒரு நாள் அதன் காரணத்தை அறிந்து கொண்டான் தன் வளர்ப்பு தந்தையின் வழியே. இது நாள் வரையில் தனது தந்தை இந்த ராமலிங்கம்தான் என்றே நினைத்து வாழ்ந்து வந்தான். திடீரென்று ஒரு நாள் ராமலிங்கம், தம்பி சித்தையா, இங்கே அருகில் வா, நான் சொல்வதை கவனமாக கேள். நீ இனிமேல் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டாம். நம் வீட்டு கால்நடை ஆடு மாடுகளை மேய்த்து வந்து கட்டி பாதுகாத்தால் போதும். உனக்குரிய கை செலவுக்கும் நான் பணம் தருகின்றேன். நானும் உன்னைப்போல் முன்பு யாவரையும் இழந்தவன்தான் என்றதும் இந்த சொல் இழந்தவன்தான் என்பது அவனை திடுக்கிட வைத்தது. உன்னைப்போல் என்ற சொல்லும் அவனை திடுக்கிட வைத்தது. ஆனால் இடையில் ராமலிங்கத்தின் பேச்சில் குறுக்கிடக்கூடாது என்று நினைத்த சிறுவன் அவன் பேச்சை கேட்டார். ராமலிங்கம் தொடர்ந்தார். ஆம், உண்மைதான் சித்தையா, நீ யோசிப்பதும் திடுக்கிடுவதும் புரிகிறது. நீயும் நான் பெற்றெடுத்த மகன் இல்லை, அதுதான் உண்மை. கால்நடைகள் மேயும் ஆற்றோரத்தில் துணி சுற்றப்பட்ட நிலையில் அனாதை குழந்தையாய் உன்னை முதலில் கண்டேன். பிறப்பில் என்னைப் போல் நீயும் ஒரு வகை என்றும் கருதினேன். எடுத்து பராமரித்து வளர்த்து வந்தேன். இப்பொழுது பெரியவனும் ஆகிவிட்டாய். அனாதைக்கு அனாதையே காவல் என்று கருதி முன்பு எடுத்து வளர்த்து சித்தையா என்ற என் வளர்ப்பு தந்தையின் நினைவாக உனக்கும் அந்த பெயர் சூட்டி மகிழ்ந்தேன். எனது தந்தை அரவணைப்பை நானும் உணர்ந்து அதேபோல் உன்னையும் நான் வளர்த்து வருகின்றேன். உலகில் யாவரும் அனாதைகள் கிடையாது சித்தையா, புரிந்து கொள். காரணகாரியம் இல்லாமல் எதுவும் நடைபெறாது என்ற என் வளர்ப்பு தந்தையின் சொற்களாம். அதன்படி நீயும் நடந்து கொள். நீயும் இந்த கால்நடைகளை மேய்த்து வா. அதன் வழி ஜீவனத்தை மேற்கொள்வோம். ஒன்று மட்டும் நிச்சயம், படைப்பில் விலங்குகள் போல் இல்லாமல் நாம் சிந்திக்கும் திறமையும் ஆறாவது அந்த அறிவை நாம் பெற்றுள்ளோம். படைத்தவன் நமக்கு கொடுத்த பரிசு என்று உணர்ந்து கொள். அப்படியே அந்த பணியை நீ மேற்கொண்டால் சித்தையா நல்லது. தந்தையிடம் பெற்ற சிறு பணத்தை பிறகு அவன் ஒவ்வொரு நாளும் சேமிக்கவும் செய்தான். ஒரு நாள் அவனுக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. அது சரியப்பா, ஒரு நாள் நாம் இறக்கத்தான் போகின்றோம், இறந்து விடுவோம். அப்படி இருக்க பிறப்பு வாழ்வு என்பது தேவையா என்றான் சித்தையா. சித்தையாவின் பேச்சை கேட்ட ராமலிங்கமோ தன் மனதுள், சித்தையா என்று நாம் அவனுக்கு வைத்த பெயர் தற்போதுதான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்று கருதி மகிழ்ந்தான். ராமலிங்கமோ மிகவும் நல்லவர், ஆன்மீக பற்று உடையவர், பழக்க வழக்கத்தால் பெரியவர் என்பதால், ஆம் சித்தையா, பிறப்பு உண்டேல் இறப்பு உண்டு என்றிட சிறுவனோ இந்த இறப்பை தடுத்திட வழிவகை கிடையாதா என்றான் ஏக்கத்துடன். சிரித்தவர் ராமலிங்கம், மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி நமது அறிவால் அவன் அருளால் அவன்தாள் வணங்கி நம் பயணத்தை மேற்கொண்டால், நம்மை படைத்தவன் நோக்கத்தை நிறைவேற்றினால் இறுதியில் நாம் நற்கதி அடைவோம். இறுதியில் நம் பூத உடலை மட்டும் விட்டு செல்வோம். அதாவது வேகாத தலையையும் போகா புனலையும் நடவாத கால்களையும் இறுதியில் பெறலாம் என்று ராமலிங்கம் ஒரு புதிர் போட்டார். என்னப்பா சொல்கின்றீர்கள்? வேகாத தலை, போகா புனல், நடவா கால்கள், ஒன்றும் புரியவில்லையே என்றான். சிரித்து கொண்ட ராமலிங்கம், இறுதி நிலை நமக்கு அதுதான் சித்தையா மகனே. நம் இறப்பாம் மரணப்பட்ட இந்த உயிர் நீங்கிய உடலை தான் குறிப்பிடுகின்றேன். இறுதியில் பிணமாகத்தானே நாம் இந்த உடலை மட்டும் விட்டுவிட்டு செல்லப் போகின்றோம். பெரிய சுடலை தீயில் நம் உடல் பொசுக்கப்பட்டால் ஏற்பட உள்ள நிலையைத்தான் நான் உனக்கு விடுகதையாக கூறினேன். தலை வேகாது, ஓடாத புனல், நீர் கழிக்க மாட்டோம். வேகாத தலை அதுதான். போகாத கால்கள், நடவாத கால்கள் என்றால் எழுந்து நடக்க முடியுமா? சுட்டுவிட்ட நிலையில் அதைத்தான் அப்படி சொன்னேன்.
என்று தெளிவாக்கினார். அது மட்டுமல்லாமல் சித்தையாவை பார்த்து காதருந்த ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கான் என்றும் உணர்த்தினார். இறுதி காலத்தில் நம்முடன் அப்படி இருக்க, அந்த சூழ்நிலை அவ்வாறு இருக்க, வாழ்நாள் மற்றும் சிந்தையின் நிறைவு நமக்கு எதற்காக அப்பா என்றான் குறுக்கிட்டு. மகனே, மனித படைப்பின் நோக்கமே ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு என்று சிந்திக்க வைப்பதற்கே. உடலை வளர்த்து ஊன் உண்டு வாழ்ந்து மடிவதற்கு மட்டுமல்ல நம் பிறப்பு. நமது நல்ல செயல்களால் இரவாத புகழ் உடம்பை அடைய வேண்டும். இரவாத புகழ் உடம்பை விட்டு செல்வதற்கே பல மகான்கள் வாழ்ந்தனர் முன்பு. அவர்கள் தங்கள் பூதல் உடல்களை மறைத்து விட்டு சென்றாலும் அவர்களின் புகழ் உடம்பாம் நல் வழிகாட்டல் தொண்டுகளால் இன்றும் நல்லோர் மனதுள் அவர்கள் இரவா புகழுடன் வாழ்ந்து கொண்டுதானே உள்ளார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் சித்தையா. ஆறுகள் பலவாக இருந்தாலும் அது கலக்கின்ற இடம் கடல்தானே. அதுபோலத்தான் நாம் ஈடேற ஒவ்வொருவரின் மத நம்பிக்கை வழிபாடுகளும் இவ்வித மாபெரும் சன்மார்க்க நெறியை காட்டுகின்றன உலகிற்கு வேண்டியதை. ஒருவரது பசியை போக்கினாலே படைத்தவன் நமக்கு மரணமில்லா வாழ்வை தருவான். முதலில் உனக்கு விளங்கும்படியாகச் சொல்லுகின்றேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர்களும் உண்டு. அதை நான் பிறகு சொல்லுகிறேன். உன்னை பற்றியே நீ புரிந்து கொள். முதலில் பணத்தையே பார்க்காத நீ, நான் தினமும் சாப்பாடு போட்டு உனக்கு நீ செய்கின்ற வேலைக்கு கொடுத்து வரும் இந்த 5 ரூபாயை சேர்த்து சேர்த்து 100 ரூபாய் ஆக்கி அதை ஒற்றை நோட்டாக மாற்றி பார்த்து கண்ணில் ஒத்தி பெருமைப்பட்டு முடிந்து வைத்து கொண்டாய் பாதுகாப்பாக. உனக்கு அது நினைவு உள்ளதா என்றும் கேட்டார். நீ பெருமைப்பட்டு அந்த 100 ரூபாயை பாதுகாத்து வருகின்றாய் அல்லவா? அந்த பணமும் நீ செய்த சிறு சிறு வேலைகளுக்காக கிடைத்தது என்றும் பெருமைப்பட்டாய் அல்லவா? ஆனால் அதை நீ உன் இயல்பான குணத்தால் என்ன செய்தாய் முன்பு நினைவு வருகிறதா? நான் சொல்கிறேன். வழியில் உன்னைப் போல் பசியுடன் துடித்த ஆதரவற்ற அநாதை ஏழை சிறுவனை கண்டதும் பதைபதைத்து போனது உனது உள்ளம். நீ மடியில் முடிந்து வைத்திருந்த அந்த பணத்தை அவனுக்கே கொடுத்து சிந்தை நிறைவுடன் பசிபோக்கி அவனை மகிழ்வித்தாய். உனக்கு அப்பொழுது குணத்தால் பணம் பெரிதாக தெரியவில்லை. பணம் எப்பொழுதும் வரும் போகும். உதவிகளை எப்பொழுதும் இவனுக்கு இந்த நேரத்தில் செய்தது போல் செய்ய முடியாமல் போய்விடும் பணத்தை முடக்கினாள். அவனோ உன்னிடம், அண்ணா, உன் செலவுக்கே போதாது போல் தெரிகிறது, நீ எனக்கு எல்லாம் செய்துவிட்டு நீ என்ன செய்வாய் என்று கேள்வி கேட்டானே, அதுவும் நினைவு உள்ளதா?
நீயோ அப்போது என்ன சொன்னாய்? இந்த பெரிய பணத்தை வைத்துக்கொண்டு செலவு செய்யாமல் நான் என்ன செய்யப் போகிறேன் என்றாய். அந்த 100 ரூபாய் உனக்கு பெரிய பணம்தான், செலவிடாமல் வைத்திருக்கப் போவதில்லை என்றும் கூறினாய். தற்போது இந்த செலவு உனக்கே உதவட்டுமே என்று மகிழ்வுடன் அவனை மகிழ்வித்தாய் அல்லவா? உனக்கும் அந்த நேரத்தில் நீ பாடுபட்டு சேர்த்த அந்த 100 ரூபாய் என்கின்ற பெருஞ்செல்வம் பணமாக இருந்து என்ன செய்யப் போகிறது என்ற உணர்வுடன் கொடுத்து உதவினாய் அல்லவா? அது உனக்கு நினைவு உள்ளதா என்றார் ராமலிங்கம். ஆம் என்றான் சித்தையா. இப்படிப்பட்ட சிந்தையின் நிறைவு எவர்க்கும் வரவேண்டும் சித்தையா. பெரும் செல்வந்தர்கள் பலரோ, சேமிக்க நினைக்கின்ற பலரோ சேர்த்து வைக்க வேண்டுமென்ற ஆசையால் பணத்தை மூட்டை மூட்டையாக கட்டி விரைவில் அழிந்தே போகின்றனர். பாவ மூட்டைகளை சேர்க்கின்றனர். மற்றவர் பசிபோக்க அவர்களுக்கு மனம் வருவதில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கே பாவங்கள் அறுபட்டு புண்ணியம் தேடி பிறகு மீண்டும் பிறப்பை அடையாமல் இருக்கட்டும் என்பதற்காகவே ஈகை குணங்கள் அற்றவர்கள் மீண்டும் மீண்டும் பிறந்து பக்குவப்படுத்துவதற்காக அல்லல் படுகின்றனர். பிறப்பு படைப்பவன் நமக்கு அளிக்கின்ற சோதனைகளே. அன்பின் அறம் செய்து சாதனை படைக்க வேண்டாமா சித்தையா? யோசித்துப்பார். உன்னை போல் எல்லோரும் மாற வேண்டும் இரக்க குணம் கொண்டு. ராமலிங்கம் சித்தையா போன்று நாமும் கருதி சிந்தித்து செயல்பட்டால் யாவும் நலமாகவே ஆகும். பிறப்பின் பயனையும் உணர்வோம். நம் கடன் நல்ல தொண்டுகள் பல செய்து அறவழியில் நின்று மரணமில்லா பெருவாழ்வை அடைவதில்தான் இருக்கிறது. மனித பிறப்பை அவனருளால், பிறப்பு என்கின்ற நாடகத்தால் அவன் அருளால் அவன்தாள் திருவடி நிழலை வணங்கி நாம் புண்ணியம் பெற்று நாம் பிறப்பாம் படைப்பின் நோக்கத்தை நேசிப்போம். வாழ்க வளமுடன்.